அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று புரட்டாசி மாதம் 19ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை 5/10/2025. இன்று கலைத்துறைக்கே பிறந்த நாள், அதாவது புத்தாண்டு போல இன்று புரட்டாசி மூணாவது சனிக்கிழமையோட ஒரு ஆண்டு நிறைவு இருக்குது. இன்று முதல் புதுப்பிச்சு அனைத்து நாடக மன்றங்களையும் ஆள் மாற்றம் செய்து இன்று முதல் அரங்கேற்றமாக உதயமாகின்றது அனைத்து நாடக மன்றங்களும். அதாவது இன்று நமது ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குறும்பூர் காட்டுக்குடிசை. குறும்பூர் காட்டுக்குடிசை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து சுகர் மில்லு வழியாக போனீங்கன்னா குறும்பூர் காட்டுக்குடிசையில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 65 வையாவூர், வை வந்து காஞ்சிபுரம் ரூட்டில் போனீங்கன்னா நம்பர் 65 வையாவூரில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம், புனிதா நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா நம்பர் 100 கொப்பூர் அம்பேத்கர் நகர், கொப்பூர் அம்பேத்கர் நகர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து மன்னூர் ரூட்டில் போனீங்கன்னா கொப்பூர் அம்பேத்கர் நகர் என்ற இடத்தில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம், ஆனந்தி நாடக மன்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மோரணம் அம்பேத்கர் நகர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கலவையிலேருந்து ராந்த ரூட்டில் போனீங்கன்னா மோரணம் அம்பேத்கர் நகரில் இன்றிரவு ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம், மனோ நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா கரந்தை, கரந்தை. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. கரந்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம், தாமரை நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா தளர்பாடி, தளர்பாடி. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கலவை போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. தளர்பாடியில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம், முத்தமிழ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வள்ளிபுரம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. வள்ளிபுரத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது எம் சத்யா நாடக மன்றம் சின்ன உப்புப்பேட்டை. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திமிரிலேருந்து நம்பர ரூட்டில் போனீங்கன்னா சின்ன உப்புப்பேட்டையில் இன்று இரவு எம் சத்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சத்யா நாடகம் சத்தியப்பிரியா நாடக மன்றம் நாடகம் இருந்தது. ஊரில் வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் நாடகம் கேன்சல் ஆயிடுச்சு. நமது ஆனந்தன் அலுவலகத்துக்கு புதிய வரவாக வந்திருக்கக்கூடிய இன்னும் பாக்கியலட்சுமி நாடக மன்றம், பணப்பாக்கம் பாக்கியலட்சுமி நாடக மன்றம் இன்று எங்கன்னு பார்த்தீங்கன்னா பணப்பாக்கமே இன்று இரவு நாடகம். ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நெமிலி. சிறப்பான ஆட்களை போட்டு இன்றைக்கி சிறந்த முறையில் அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களாகி நீங்கள் அந்த பக்கம் உள்ள ரசிகர்கள் பணப்பாக்கம் சென்று பாக்கியலட்சுமி நாடக மன்றத்தை பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வருடம் எப்படி எங்களுக்கு வாய்ப்பு அளித்தீர்களோ அதே போல் இன்று முதல் வர வருடத்துக்கு எனக்கு நல்ல வாய்ப்பு அளிங்க. சிறந்த மன்றங்கள்லாம் வந்திருக்கிறது, சிறந்த நடிகர்களை மாற்றிருக்காங்க. அனைத்து நாடக மன்றங்களும் நல்லபடியாக வளரணும். அனைத்து உரிமையாளருக்கும் நாடக கலைஞர்களுக்கும் எங்கள் டி. ஆனந்தன் நாடக மன்றத்தின் அலுவலகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் பல்லாண்டு. இன்று போல் என்றும் அனைத்து கலைஞர்களும் ஒற்றுமையாக இருந்து ஊர் மக்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து எங்கள் பேரையும் காப்பாற்றி கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்றேன். என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.